தொன்மையும் உண்மையும் மோடு இணைந்திருக்கிறார் தொல்லியல் துறை அலுவலர் ஆர் வெங்கடகுரு பிரசன்னா அவர்கள். உடன் இணைகிறார் ஒலிபரப்பு அலுவலர் எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்கள்.
குறிப்பாக நம்மளோட வரலாறு என்பது ரொம்ப அவசியமானதாக இருக்குது. ஏன்னா நிறைய புனைவுகளுக்கு நடுவில் ஒரு சரியான வரலாறு நிரூபிக்கிறதுக்கு, சரியான வரலாறை எழுதுவதற்கு வந்து அதாவது இந்த தொல்லியல் அப்படிங்கிறது தான் ரொம்ப ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒரு விஷயத்த சொல்லலாம், பட் ஆனால் அதற்கான ஆதாரபூர்வமான ஒரு விஷயமாக அமைவது தொல்லியல். பழசை தெரிஞ்சுக்கிறது மூலமாக நம்மளோட புதிய பாதையை நம்ம அமைச்சுக்கிறதுக்கும், நம்மளோட பாதை என்ன, நம்மளோட கலாச்சாரம் என்ன, நாம் எங்கேருந்து வந்திருக்கிறோம் அப்படின்ற அடையாளங்களை புரிந்து கொள்வதற்கும் வந்து தொல்லியல் வந்து பெரும் அளவுக்கு உறுதுணையாக இருக்குது. அதில் இப்போ உலகத்தையே புரட்டி போடுற இல்லை அந்த வரலாற்றையே மாற்றி அமைக்கக்கூடிய விதத்தில் தமிழ்நாடு தொல்லியல் துறை வந்து செயல்பட்டுருக்கு. அதாவது மித்த உலகத்தில் இருக்க எந்த ஒரு அமைப்பு எப்படி தொல்லியல் சார்ந்து செயல்படுற அமைப்புகள் எந்த அளவுக்கு ஒரு தொழில் முறை சார்ந்து செயல்பட முடியுமோ அதே அளவுக்கு முழுக்க முழுக்க தொழில்முறையாக ஒரு ப்ரொஃபஷனலிசத்தோட ஒரு சரியான கண்டுபிடிப்புகளை சரியான தரவுகளோடு வந்து கொடுக்குறாங்க. அதில் ரொம்ப முக்கியமானது தான் இப்போ நீங்கள் சொன்னாப்புல இந்த இரும்பு காலம் குறித்த ஒரு கண்டுபிடிப்பு. இதில் வந்து முதல்ல நிறைய விஷயம் சொல்லும்போது இந்த சப்சகாரன் ரீஜன்லலாம் வந்து எந்த வருஷத்தில் 2000 3000 வருஷத்துக்கு முன்னே எப்படி அவங்க இந்த அயனை வந்து ஏன் அயன் இரும்பு காலம் எப்படி சொல்கிறோன்னா இரும்பு மட்டும் கண்டுபிடிக்கிறது இல்லை, அதை உருக்குவதற்கான டெக்னாலஜி எப்படி உருவாயிருக்குன்றதை பொறுத்து தான் அதை வந்து நம்ம கண்டுபிடிக்கிறோம். நீங்கள் சொன்னாப்புல அந்த கறி அந்த சார்கோலில் வச்சு தான் நம்ம அதை பேஸ் பண்ணுறோம், அந்த டெக்னாலஜி இருந்திருக்கு, இவங்க அதை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு அடிப்படைக்கு வரோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இப்போ குறிப்பாக செயல்பாடுகள் நம்ம இந்த நோக்கங்கள் வந்து எப்படி இருக்குங்க சார்? இந்த தொழில்துறையோட நோக்கங்கள் வந்து தொடர்ச்சியாக எப்படி இருக்குங்க சார் இப்போ சமீபத்தில்?
அதாவது தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை வந்து வரலாறை வந்து சரியான வரலாறை சரி, அதாவது கணக்கீடுகள் மூலமாக அறிவியல் விஞ்ஞானம் மூலமாக பாதுகாக்கப்பட்டு அதை வந்து வெளியே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை வந்து செயல்பட்டு இருக்கு. இதில் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி முன்னாடி வந்து நெயில் நதி கரையில் தான் வந்து அது இரும்பு காலம் இருந்திருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பட் இப்போ சமீபத்தில் சிவகலைன்ற ஊரில், ஆதிச்சநல்லூர் பக்கத்தில் சிவகலைன்ற ஊரில் ஒரு கிடைத்த ஒரு ஈம தாலியில் இரும்புன்னு வந்து இரும்பு கூட வந்து கரித்துண்டுகள்லாம் கிடைச்சிருக்கு. அதன் மூலமாக அதனுடைய டேட் கண்டுபிடிக்கும் பொழுது 5000 வருடத்துக்கு முன்னாடியே வந்து இரும்பின் பயன்பாடு இருந்திருக்கு. அதாவது நம்ம முதல்வர் சொல்லியிருக்காரு, இந்திய துணைக்கண்டத்தின் வரலாறு தமிழ்நாட்டிலேருந்து தான் தொடங்கி எழுதுன்னு சொல்லிட்டு. இப்போ என்னன்னா உலகத்தின் வரலாறே வந்து தமிழ்நாட்டிலேருந்து தான் தொடங்கி எழுதுகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கு. ஏன்னா 5000 வருடத்துக்கு முன்னே, அதாவது இரும்பு ஏன் முக்கியம்னா அதுதான் வந்து இருக்கிறதுலே வந்து ஹார்டான மெட்டல்.
ம்.
அது அதை வைத்துக்கொண்டு தான் மரத்தை வெட்டுவதற்கும் அக்ரிகல்ச்சர் அந்த விவசாயம் பண்ணுவதற்கும் அனைத்துக்கும் வந்து அந்த ஸ்ட்ராங்கான மெட்டல் தான் நமக்கு வேண்டியிருக்கும். இப்போ காப்பர்லாம் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கு கிடையாது. நார்த்தில் வந்து காப்பர் யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் இந்த சவுத்தில் வந்து இரும்பு காலம் வந்து ரொம்ப முக்கியமான பகுதியாக இருக்குது. இங்கே வந்து காப்பர் காயின் இல்லை, இங்கே காப்பர் காலம்ன்றது இங்கே இல்லை.
ம். ம்.
அங்கே டைமில் இரும்பு காலம் வந்திருக்கு. 5000 வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் வந்து இரும்பு காலம் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி முதல்ல இருந்தது மயிலாடும்பாறை, நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருந்திருக்கு 4000 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ அதுக்கும் பலதாக 5000 வருடம் வந்திருக்கு. மேலும் அகழாய்வுகள் பண்ணும் பொழுது நம்ம இன்னும் வந்து பின்னோக்கி, அதாவது 5000ன்றது 6000 7000 வருடத்திற்கு முன்பே வந்து இரும்பின் காலம் இருந்திருக்கலாம்ன்ற ஒரு கூற்றை வந்து நம்ம வந்து நிரூபிக்கலாம். மேலும் வந்து எல்லாமே விஞ்ஞானபூர்வமாகவும் பல அறிஞர்களிடம் கருத்து கேட்ட பிறகு வந்து இந்த நம்ம வந்து இந்த இதெல்லாம் சொல்கிறோம், இந்த கணக்கு டைம் எல்லாம் சொல்ல முடியும்.
ம். ம்.
ஏன்னா இப்போ
இப்ப இந்த சாம்பிள்லாம் டெஸ்டிங்க்கு எங்க சார் போகுது ஆக்சுவலா?
ஏஎம் இந்த பீட்டாக்கு அனுப்புவோம், அப்புறமா வந்து மெட்ராலஜி இந்த இதுக்கு அனுப்புவோம், இந்த பெங்களூரில் இருக்கிற மெட்ராலஜி இதுக்கு அனுப்புவோம்.
ம். ம். ம்.
ஸோ நாளை பல இடங்கள் அனுப்பிச்சு ஐஐடிக்கெல்லாம் அனுப்புவோம்.
ம்.
இந்த மாதிரி அனுப்பிச்சிட்டு அவங்க கொடுக்குற அந்த கால எதுவும் மெட்ராலஜி பெங்களூரில் இருக்கு.
மெட்டான்றது எங்க இருக்குங்க சார்? பெங்களூர்.
ஆமாம்.
ஓகே. ம்.
ஸோ இது வந்து பல விஷயங்கள், அதாவது ஒரு தரவுகள் மட்டும் வைக்கிறது இல்லை.
ம்.
ஸோ இது எல்லாமே ஈக்குவலாக இருக்கா, எல்லா டேட்டும் ஈக்குவலாக இருக்கான்ற பார்த்துட்டு தான் வந்து அதை தான் வந்து வெளியில் விடுவோம். ஒன்று வந்து ஒரு 1000 வருடம் வந்து வித்தியாசம் வந்ததுன்னா அது வந்து தவறான டேட்டிங்காகவும் இருக்கும்.
ம்.
ஸோ பல டேட்டிங்களை வந்து நாங்கள் வந்து ஒன்றிணைத்து அது வந்து சரியான காலக்கெடுவான்னு பார்த்துட்டு தான் நாங்கள் வந்து வெளியிடுவோம். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி நம்முடைய வரலாறு நமக்கு தெரிஞ்சால்தான் நாம் முன்னோக்கி பயணம் செய்ய முடியும். நம்முடைய வரலாறு நமக்கு தெரிந்தால் நமக்கு பின்னாடி ஒரு வரலாறே இருக்காது. ஸோ மெயினாக வந்து காலக்கெடுக்கள் விஞ்ஞானபூர்வமாக வெளியிட்டுன்னு வரோம் நாங்கள்.
சரிங்க சார். இப்போ தமிழ்நாடு முழுக்க எந்தெந்த பகுதிகள்ல அகழ்வாராய்ச்சி தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்குங்க சார்?
அதாவது இப்போதைக்கு 8 இடங்களில் நடக்குது. கீழடி, அப்புறமா வந்து சென்னானூர், நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சென்னானூரில் நடந்துட்டுருக்கு. அப்புறம் கீழனமண்டி நடந்துட்டுருக்கு, கீழமண்டியில் நடந்துருக்கு. மருங்கூர்ன்ற கடலூர் திருவண்ணாமலை பக்கத்தில் மருங்கூர்னு சொல்கிறது கடலூர் மாவட்டத்தில் ஒன்று இது நடந்துட்டுருக்கு.
கீழமநண்டின்றது திருவண்ணாமலை இல்லைங்க? திருவண்ணாமலை. ம்.
இது திருநெல்வேலி மாவட்டத்தில் நடந்துட்டுருக்கு, ஒரு அகழாய்வு நடந்துட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து நியோலித்திக் இதெல்லாம் கிடச்சிருக்கு நமக்கு. நியோலித்திக் பானை ஓடுகள், நியோலித்திக் கல்ச்சருடைய அனைத்து தரவுகளும் வந்து நம்ம கிருஷ்ணகிரி பக்கத்தில் இருக்க சென்னானூரில் இப்போ கிடச்சிட்டு இருக்குது. அதில் வந்து என்னென்னா ஏற்கலப்பை கிடச்சிருக்கு.
ம்.
அப்புறமா வந்து பர்னிஷ்டு வேர், அதாவது நியோலித்திக், அதாவது பல புதிய கற்கால மக்கள் பயன்படுத்திய பானைகள் அனைத்தும் வந்து நமக்கு கிடச்சிருக்கு.
ம்.
மேலும் வந்து பிராமி பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் அதுவும் நமக்கு வந்து கிடச்சிருக்கு.
ம்.
இதுக்கெல்லாம் டேட்டிங் வந்து நாங்கள் அனுப்பிச்சிருக்கோம். டேட்ஸில் வந்த அப்புறம் அறிஞர்கள் பெருமக்களோட கூற்றின் அடிப்படையில் டேட்ஸ்லாம் வந்து வெகு விரைவில் வெளியிடப்படும்.
சரி சார். நம்மோட இணைஞ்சிருக்க நேயரோட கேள்வி கேட்கலாம்.
இருவருக்கும் வணக்கங்க ஐயா.
ம்.
மணிமேகலை பேசுறேங்க ஐயா. அதாவது நீங்க நிறைய பழைய பாரம்பரிய தொன்மையான விஷயங்களை சொல்லிட்டு இருந்தீங்க ஐயா. இப்போ வந்து அது மட்டும் இல்லாம அதோட கோவில்கள், கோயில் சிற்பங்களும் தொன்மையானதா இருக்கும். அதுல எப்படிங்க நீங்க ஆராய்ச்சி பண்றீங்க?
கோவில்கள் கோவில்கள், கோவில் சிற்பங்களும் தொன்மையான பொருட்கள் தான்.
அதை பத்தி தகவல் சொல்லுங்க.
அங்கே இருக்கிற கல்வெட்டுகள்லாம் வந்து நாங்கள் வந்து படியெடுத்து அது வந்து இப்போ புத்தகங்களாக வந்து வெளியிட்டுட்டே வரோம். நாங்கள் தமிழ்நாடு கல்வெட்டுகள் தொகுதிகள்னு சொல்லிட்டு நிறைய ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு புத்தகங்களாக வெளியிட்டுட்டே வரோம். தருமபுரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 2 தொகுதிகள் இது வரைக்கும் வெளியில் வந்திருக்கு. விழுப்புரம் மாவட்டம், வேலூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், அனைத்து மாவட்டத்துடைய கல்வெட்டுகள், கோவிலில் இருக்கிற கல்வெட்டுகள், எல்லா அனைத்து கல்வெட்டும், கோவில் மட்டும் இல்லை, அனைத்து இடத்துல இருக்கிற கல்வெட்டுகளும் வந்து நாங்கள் வந்து வெளியிட்டுட்டே வரோம். மேலும் வந்து கல்வெட்டுகள் வந்து எதுன்னா அது வந்து ஹிஸ்டாரிக் பீரியடில் வந்துடும். ராஜா எப்படி இருந்தார், அவர் எதற்காக இந்த கோவில் இது பண்ணியிருக்கு, இந்த கோவில்லாம் எதுக்கு வந்திருக்கு, யார் யார் இந்த கோவிலுக்கு தானம் கொடுத்துருக்காங்க, இந்த விஷயங்கள்லாம் வந்து அந்த கல்வெட்டுகளில் வந்து நமக்கு கிடைக்கும். அதன் மூலமாக அந்த கோவிலினுடைய தொன்மை, அந்த கோவில் வந்து எப்படி இருந்தது போன்ற தரவுகள்லாம் வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறையா புக்ஸ்லாம் நாங்கள் வந்து வெளியிட்டுட்டே இருக்கோம்.
சரிங்க சார். அடுத்து நம்ம கூட நேயர்.
அதாவது சார், இப்போ அகழ்வாய்வு கண்டுபிடிப்பாங்க, எல்லாம் பண்ணுறாங்க.
ம்.
இப்போ எல்லாமே கம்ப்யூட்டரில் தான் லோடு பண்ணுறாங்க. மின்சார பயன்பாடு இல்லாத காலத்தில் எப்படி சார் யூஸ் பண்ணுவாங்க? இந்த மாதிரி எப்படி பாதுகாப்பு பார்ப்பாங்க?
முன்னாடி முன்னாடி எப்படி பண்ணிட்டு இருந்தாங்கன்னு கேட்குறாருங்க சார். அதாவது இந்த இதெல்லாம் இப்போ நவீனமான முறையில தரவுகள
இல்லை, முன்னாடி தமிழ்நாடு தொல்லியல் வந்து 1964, 65லேருந்தே இருக்குது. ஸோ முன்னாடி கொற்கைன்ற அந்த ஊரில் நடந்த அகழாய்வு கூட நாங்கள் வந்து ஏஎம்எஸ் டேட்டிங் கொடுத்து தான் நாங்கள் வந்து வெளியில் கொண்டு வந்தோம். ஸோ முதல்லேருந்தே வந்து விஞ்ஞானபூர்வமாக தான் வந்து ஆய்வு முடிவுகள்லாம் வெளியிட்டுட்டே வரோம். நமக்கு வேணால் இப்போ புதுசாக இருக்கலாம், பட் வெளிநாட்டிலலாம் வந்து அதெல்லாம் ரொம்ப பழமையான ஒரு விஷயங்கள் தான். ஸோ நாங்கள் வந்து
ம். சரிங்க சார். அது ஆக்ஸலரேட்டர் மாஸ் ஸ்பெக்ட்ரோகிராஃபியா சார் அது ஏஎம்எஸ்ன்றது?
ஆமாம் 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 ஆமாம்.
சரிங்க சார். சார் இப்போது இந்த இரும்பை பற்றி இது பண்ணும்பொழுது அந்த அங்கேருந்து ஒரு நீங்கள் சாம்பிள் எடுக்கும்போது அந்த இரும்பை மட்டும் எடுப்பீங்களா? வேறு என்னென்ன சாம்பிள்லாம் பக்கத்தில் இருக்கிறது அது அதே காலத்தை ஒட்டியதாக இருக்குன்றதை செக் பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள்லாம் எடுப்பீங்க சார்?
ஆ. அதாவது இரும்பு காலம்ன்றது நாங்கள் வந்து இரும்பை எடுத்து காலக்கணக்கு பண்ண மாட்டோம்.
ம், ம்.
இரும்பு பக்கத்தில் இருக்கிற கரிகள் இல்லை ஆர்கானிக் மேட்டர்ஸ் என்ன இருக்கோ அது
ம். இப்போ ஏதாவது ஒரு ஒரு அரிசி மாதிரியோ இது உமி.
அரிசி, ஆமாம், உமி, அரிசி, அது இப்போ கொண்டு தான் அதை வைத்து கொண்டு கால கணக்கீடு செய்யும்போது அதோட வயசு நமக்கு வந்துடும்.
ஆ. ம். ம்.
அது பக்கத்தில் நமக்கு இருந்தது இரும்பு இருந்ததுன்னா அதே காலத்தில் இருந்த இரும்புன்னு சொல்லிட்டு அதோடைய வருடமும் அந்த 5000 வருடம் 3000 வருடம்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். நாங்கள் இரும்பு பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா இரும்பை கொண்டு போய் டேட்டிங் பண்ணுவோம்ன்றது இருக்குது, பட் அப்படி கிடையாது.
ம். ம்.
அது
சரிங்க சார். அடுத்து நமக்கு நேயர்.
ஐயா வணக்கம், நான் சந்திரசேகர் பேசுறேன் ஐயா, வேலூர் காட்பாடியிலிருந்து.
நீங்கள் சுருக்கமாக கேளுங்க உங்க கேள்வி.
கண்டிப்பா ஐயா, ஒரு இடத்த தொல்லியல் துறை ஆராய்ச்சி பண்றது அப்படின்னா என்னென்ன கிரைட்டீரியாஸ் வச்சு கணிப்பாங்க, இந்த இடத்த ஆராய்ச்சி செஞ்சா நமக்கு ஏதாவது தரவுகள் கிடைக்கும்னு, அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்.
அதாவது பிரைமரி சோர்ஸ் வந்து எங்களுக்கு லிட்ரேச்சரில் அந்த ஊரை பற்றி இருக்கா இப்போ அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்ப்போம். மேற்கொண்டு அந்த இடத்துல போய் பார்க்கும் பொழுது அது ஒரு ஆஷ் மவுண்டா, ஆஷ் மவுண்டுனா நிறைய பானை ஓடுகள்லாம் இருக்கா, அங்கே வந்து மக்கள் வாழ்ந்ததற்கான அறிகுறிகள்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு பார்ப்போம். பக்கத்தில் ஏதாவது பாறை ஓவியங்கள் இருக்கான்னு சொல்லிட்டு அதை ஆய்வு செய்வோம். அப்புறமா அந்த ஊரில் ஏதாவது கல்வெட்டுகள் ஏதாச்சும் இருக்கான்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ இத்தனையும் வைத்துக்கொண்டு பார்க்கும் பொழுது இந்த ஊர் வந்து பழமையான ஊருன்றது முதல்ல நாங்கள் கண்டுபிடிச்சிட்டு அப்புறமா அந்த இடத்துல வந்து இந்த பானை எப்படிப்பட்ட பானை ஓடுகள்லாம் நமக்கு கிடச்சிருக்கு, நியோலித்திக் பானை ஓடுகளாக கிடச்சிருக்கா, பர்னிஷ்டு வேறு கிடச்சிருக்கான்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்துட்டு அதன் மூலமாக அந்த இடத்துல அகழாய்வு பண்ணலாமான்னு சொல்லிட்டு அங்கே அகழாய்வு பண்ணி அது கிடைக்கக்கூடிய அந்த பொருட்களை நாங்கள் வந்து ஆராய்ச்சி செய்து வெளியே கொண்டு வருவோம் நாங்கள்.
நீங்கள் நிகழ்ச்சியோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி சார், இந்த தொன்மை தமிழகத்தின் ஒரு தொட்டில் மாதிரி இருக்கிறது நம்ம தருமபுரி. நிறைய பழமையான கூறுகளை வந்து இன்னும் அந்த அடையாளங்களை தாங்கி நிற்கிது. வாழ்வியல்லையும் அந்த தொன்மையான விஷயங்களை வந்து ஒரு கூறாக வச்சுட்டு இன்னும் போய் அந்த குலதெய்வம் கும்பிட்றதெல்லாம் சாமி கும்பிட்றது இந்த பழக்கங்கள்லாம் பார்த்திங்கன்னா நடுக்கற்களை கும்பிட்ற பழக்கம்லாம் வந்து இன்னும் தருமபுரியில் வந்து நம்மளால் கண்கூடாக பார்க்க முடியுது. குறிப்பாக இந்த நடுக்கற்கள் நமக்கு சொல்கிற விஷயங்கள் என்ன? குறிப்பாக என்ன தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிகமான நடுக்கற்கள் இருப்பது தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த பகுதியில் தான் இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது இந்த நடுக்கற்கள் நமக்கு பறைசாற்றுகிற விஷயம்லாம் என்னென்னங்க சார்?
அதாவது நம்ம தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை இந்த மாவட்டங்கள்லாம் வந்து அதிகமான நடுகற்கள் நமக்கு வந்து கிடைக்கப்படுது. ஒரு மனிதன் வந்து தன்னுடைய சமூகத்துக்காக ஒரு வீரதீர செயல் செய்து அவன் இறந்திருந்தால் அவனுக்கு வந்து ஒரு நடுகல் வைப்பாங்க. அது வந்து அவங்களுடைய வம்சத்தில் வந்தவங்க எல்லாம் வந்து அதை வந்து வழிபடுவாங்க. இப்போ வந்து செக்கோடின்ற ஊர் இருக்குது, அங்கே ஒரு 7 நடுகல் ஒரே இடத்துல இருக்குது. அந்த ஊரில் அந்த நடுகற்கள் வந்து பல ஊர்லேருந்து வந்து அந்த ஊரில் வந்து வழிபடுவாங்க. அது மாதிரியே வந்து தொகரப்பள்ளியிலையும் ஒரு 7 வகையான நடுகல் இருக்குது. அங்கேயும் வந்து அந்த ஊர் மக்கள், பல ஊர் மக்கள் வந்து அங்கே வந்து வழிபடுவாங்க. ஸோ அவங்களோட வம்சங்கள் எங்கெல்லாம் போயிருக்காங்களோ, அவங்களுடைய எங்கெல்லாம் போயிருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து வழிபாடு பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த நடுகலை பற்றி தொல்காப்பியத்துலேருந்தே நமக்கு வந்து சான்றுகள்லாம் கிடைக்குது. எப்படி நடுகளை வைக்கணும் சொல்கிற விஷயங்கள்லாம் வந்து தொல்காப்பியத்திலே நமக்கு கிடைச்சிருக்கு. எப்படி காட்சி கால்கள், முதல்ல அந்த கல்லை பார்க்கணும், அதை வந்து அதை கொண்டு வந்து தண்ணியில் வைக்கணும், அப்புறமா எப்படி அதை வந்து எழுதணும், எழுதி அதாவது வரையணும், அந்த சிற்பத்தை வந்து வடிக்கணும், பிறகு அது எதற்காக அவன் வந்து இறந்தான்ற விஷயத்தையும் நம்ம வந்து எழுதணும். அதெல்லாம் வச்சுட்டு அப்புறமா படையல் போடணும்னு சொல்கிற மாதிரியெல்லாம் தொல்காப்பியத்தில் இருக்குது. பிற சங்க இலக்கியங்களும் நமக்கு கிடைச்சிருக்கு. அதை போல தான் இப்போ வந்து நம்ம தருமபுரி மாவட்டத்தில் கிடைச்சிருக்கிற நடுகற்களும் அதை ஒத்து தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம மியூசியத்தில் இருக்கிற நடுகள் வந்து ஒரு கோட்டுருவ நடுகள் இருக்கும். அதில் வந்து அவன் என்ன செய்து அவன் வந்து இறந்திருக்கிறான்ற விஷயமும் நமக்கு கிடைச்சிருக்கு. அதே போலவே வந்து புலிக்குத்தி பட்டான்கள் நல்ல புடைப்பு சிற்பமாக இருக்குது. அதுலேயும் வந்து என்னென்னா அவன் எதற்காக இறந்திருக்கிறான்றது நமக்கு கிடைக்குது. கொண்டகர்ஹல்லின்னு ஒரு ஊர் இருக்குது, இங்கே பாப்பிரெட்டி இது பொம்மிடி பக்கத்தில். அந்த ஊரில் வந்து ஒரு 7, 8, 10 நடுகள் இருக்குது. 8 நடுகள் ப்ளஸ் 2 கல்வெட்டுகள்.
8 அதுவும் வந்து எதற்காக அவன் இறந்திருக்கிறான்றது அந்த கல்வெட்டோடு நமக்கு அதை வந்து பறைசாற்றுது. ஸோ நம்ம தருமபுரியில் மேலும் வந்து இங்கே பெண்ணகரம் பக்கத்தில் வந்து ஒரு விவசாயிக்காக ஒரு நடுகல் எடுத்து வச்சுருக்காங்க.
ம்.
அப்புறமா வந்து செய்யாறில் வந்து ஒரு நாய்க்காக, ஒரு வளர்ப்பு நாய்க்காக வந்து ஒரு நடுகல் வந்து எடுத்து அதை வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஒரு மனிதன் ஒரு நன்றிக்கடனுக்காக, அவன் செய்த ஒரு நன்றிக்காக வந்து நடுகலை எடுத்து அதை வந்து தன்னுடைய வழிவந்தவர்களும் வழிபாடணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது வந்து தருமபுரியில் இன்னும் அது வந்து இன்னும் கடைபிடிக்கிறாங்க. தருமபுரி மாவட்டத்தில் இன்னும் அதை வந்து கடைபிடிக்கிறாங்க. அதனால தான் வந்து இன்னும் நடுகல்லாம் வந்து நம்ம ஊரில் இன்னும் பத்திரமா இருக்குது.
சரிங்க சார். இப்போ நம்ம கூட நேரோட கேள்வி கேட்கலாம்.
ஐயா வணக்கம்.
ம். கேளுங்க.
வணக்கம்.
மேச்சேரி வைத்தியநாதபுரம் வைத்தியநாதன் பேசுகிறேங்க ஐயா.
ம்.
நான் ரொம்ப பழமையான காலத்துக்கு போகலீங்க.
ம்.
200 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் தாத்தாவோட சமாதியில் ஒரு கல் எழுதி இருக்குதுங்க. தமிழில் தான் எழுதியிருக்காங்க.
ம்.
ஆனால் அந்த எழுத்தை வந்து எங்களால் அதை கண்டுபிடிக்க முடியலைங்க.
ம்.
அவங்க ஏதோ எப்போ இறந்தாங்க என்னங்கிறத எழுதியிருக்காங்க. அதை வந்து எங்களால் அதை கண்டுபிடிக்க முடியல. அதுக்கு ஏதாவது வழி இருக்குங்களா?
அது வந்து இப்போ 200 வருடம் சொல்கிறது இப்போ இருக்கிற எழுத்துக்கள் தான் வந்து அது இருக்கும் அங்கே.
ம். ம்.
ரொம்ப மாற்றம்லாம் அடைஞ்சிருக்காது. ஒரு ஒரு ஸ்டேஜில் தான் மாற்றம் அடைஞ்சிட்டே வரும். நீங்கள் அதை கொஞ்சம் நல்லா பார்த்துட்டு அதில் ஏதாவது இந்த விபூதி மாதிரி ஏதாவது தடவினீங்கன்னா அந்த எழுத்துக்கள் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதை வச்சு நீங்களே அதை வந்து படிச்சிடலாம்.
ம்.
நீங்கள்
200 வருஷத்துக்குள்ளலாம் எழுத்துல பெரிய மாற்றமும்.
பெரிய மாற்றம் இருக்காது. ஒரு ஒரு ஸ்டேஜ், அதாவது நம்ம வந்து தமிழ் எழுத்துக்கள் இருந்தால் இப்போ இருக்கிற எழுத்துக்கள் வந்திருக்குன்னு நம்ம அறியோம்.
ம்.
ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற்றம் வந்திருக்கு. அதாவது என்னென்னா ஒரு ஒரு பகுதியில் ஒரு ஒரு மாதிரி அந்த ஹேண்ட் ரைட்டிங் முன்னாடிலாம் வந்து இப்போ தான் நம்ம கம்ப்யூட்டரில் வந்து டைப் பண்ணுறோம், ஸ்டாண்டர்ட் ஆகிடுது.
ம்.
முன்னாடி வந்து கையால் தான் எழுதிட்டு இருப்பாங்க.
ம்.
ஸோ கையால் எழுதும்போது ஒருத்தவங்களோட ஹேண்ட் ரைட்டிங் மாதிரி இன்னொரு ஒருத்தவங்க ஹேண்ட் ரைட்டிங் இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக மருவி மருவி என்ன ஆயிருக்குன்னா இன்றைக்கி வந்து இன்றைக்கி இருக்கிற எழுத்துக்கள் கொஞ்சம் மருவி மருவி வந்திருக்கு. இப்போ கா வந்து தமிழ் எழுத்துக்களை ப்ளஸ் மாதிரி இருக்கும்.
ம்.
கொஞ்சம் அடுத்த நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக கர்வு மாதிரி வரும். கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வரும்போது இன்றைக்கி வந்து கா வந்து இன்னைய ஸ்டேஜ் வந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சமான மாற்றம் இன்னைய ஸ்டேஜுக்கு கொண்டு வந்திருக்குது.
சரிங்க சார். இப்ப இந்த நடுக்கல்ல வந்து ஆண்கள் மட்டும் தான் இருக்கிற நடுக்கல் இருக்கா? இல்ல பெண்களுக்கும் நடுக்கற்கள் ஏற்படுத்துற பழக்கம் இருந்திருக்கா சார்?
இருக்குது. அதாவது பெண்களுக்கும் நடுகல் எழுப்புற பழக்கம் இருக்குது. சதிக்கல்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஆண் வீரன் வந்து இறந்துட்டான், அவனுக்கு வந்து போயிட்டான்னா அவனுக்கு கூடவே வந்து உடன்கட்டை ஏறின அந்த மனைவிக்கும் வந்து சேர்த்து ஒரு நடுகல் வச்சுருக்காங்க.
ம்.
மேலும் வந்து இந்த நம்ம மியூசியத்தில் வந்து மத்தளம் வாசிப்பவர்னு சொல்லிட்டு ஒரு நடுகல் இருக்குது. அவங்கள மனைவிக்கும் சேர்த்து, மனைவி கணவன் ரெண்டு பேருக்கும் சேர்ந்து தான் அந்த நடுகல் வச்சுருக்காங்க. மேற்கொண்டு அப்புறமா வந்து ராஜா ராணிக்கெல்லாம் நடுகல் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம தமிழ் சமூகத்தில் வந்து ரெண்டு பேருக்கும் ஒரே ஈக்குவலாக தான் வந்து இது வச்சுருக்காங்க.
இந்த நடுக்கற்கள் வைக்கிற பழக்கம் வந்து எத்தன ஆண்டுகளாக இருந்திருக்கு?
பாகுபாடெல்லாம்.
அதுக்கப்புறம் எப்ப அது அந்த நடுக்கல் பழக்கம் வந்து நின்னு போயிருக்குங்க சார்?
தொல்காப்பியத்துலேருந்து நமக்கு இருக்குது. ஸோ நம்ம வந்து கிட்டத்தட்ட தொல்காப்பியங்கள் வந்து 2000 முதல் இது சங்க கால, அது வந்து முதல் சங்க காலத்துல வரும்.
ம்.
அது அதுலேருந்தே நமக்கு வந்து நடுகற்களுடைய இது இருக்குது.
ம்.
சங்க இலக்கியத்தில் எல்லாத்துலேயும் இருக்குது.
ம்.
சமீபத்தில் கூட ஒரு நடுகல் பார்க்கும்போது, அதாவது நம்ம தருமபுரி மாவட்டத்தில் வேறு ஒரு புக்கை படிக்கும்போது இதுவோடு இருந்தான், அதாவது தொப்பியோட ஒரு நடுகலை நான் பார்த்தேன். ஒரு வேட்டைக்காரன் கன்னோட இருக்கிற நடுகலும் பார்த்துருக்கேன்.
ஓ!
ஸோ அதெல்லாம் வந்து பிரிட்டிஷ்காரன் வந்தப்புறம் வந்த நடுகல்லாக இருக்கலாம் அது.
ம்.
ஸோ அது வந்து என்னென்னா சமீபத்தில் வரைக்கும் இருந்திருக்கு. பட் அதோட அந்த டெக்னாலஜி வந்து மறைஞ்ச காரணத்தினாலும், அது வந்து மக்கள் வந்து அந்த புதைச்சிட்டு விட்டுற காரணத்தினாலும் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிருக்கலாம்.
சரிங்க சார். அடுத்து நமக்கு.
வணக்கங்க.
ம். கேளுங்க, கேளுங்க, கேளுங்க.
வணக்கம்
நான் திருப்பத்தூர் மாவட்டம் முத்தம்பட்டி முனுசாமி பேசுறேங்க.
ம். கேளுங்க. ம்.
ஐயா, இங்க திருப்பத்தூர் மாவட்டத்தில் திருப்பத்தூர்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டருக்கு மேற்கால மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கு.
ம்.
விளக்கநத்தன்ற ஒரு கிராமம் பக்கம்.
ம்.
திருப்பத்தூர்ல வந்து தூய நெஞ்சி கல்லூரியில் ஆராய்ச்சி பண்ண போனாங்க.
சரி.
அங்கே போனால் பழமை வாய்ந்த ஒரு கோட்டை இருந்ததாக, அங்கே மக்களெல்லாம் நிறைய வாழ்ந்ததாக, ஆட்சி புரிந்ததாக ஒரு தகவல் பேப்பர்ல எல்லாம் வந்துட்டு இருக்கு. அது வந்து முழுமே எங்களுக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரியும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லுங்க ஐயா, அது முழு விவரத்தை தெரிஞ்சுக்கிறேங்க.
ஐயா. அதை ஆய்வு செய்து தான் நாங்கள் வந்து சொல்லணும். நாங்கள் ஆய்வு பண்ணுறோம் அதை நாங்கள்.
இப்போ இந்த குறிப்பா அந்த இரும்பின் காலத்த நம்ம அறிவிச்ச இந்த சமீபத்தில பார்த்தீங்கன்னா, அந்த ரிப்போர்ட் வந்து கிட்டத்தட்ட 2021லயே ரெடியா இருந்திருக்கு. பட் ஆனா அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 4 வருடங்கள் கழித்து இப்போ தான் வந்து அரசாங்கம் வந்து அத பொதுவெளியில சொல்றாங்க. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் கிடைத்த இந்த தகவல் வந்து இரும்பின் காலத்தையே அந்த வரலாற்றையே மாற்றக்கூடியது அப்படின்றது. அதுக்கு எதற்கு இவ்வளோ காலம் எடுத்துக்கிட்டாங்க? இதுக்கு பின்னாடி என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்தது? அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது நம்ம டேட்டிங் பண்ணும் பொழுது ஒரு முதல்ல வந்து பீட்டாக்கு அனுப்பிச்சிருந்தோம். அது வந்து ஆமாம் இஎஸ் ஆமாம்.
அதாவது மியாமி யுஎஸ்ல இருக்கிற பீட்டா யுஎஸ்.
அது வந்து அனுப்பிச்ச உடனே அவங்க வந்து ஒரு டேட் சொல்லியிருந்தாங்க, நான் 5000 வருட பழமையான டேட்டுன்னு சொல்லிட்டு.
ம்.
அப்புறமா வந்து அதோட சந்தேகத்தின் அடிப்படையில், அதாவது ஒரு டேட்டை வைத்துக்கொண்டு நம்ம வந்து எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது. அதேமாதிரி ஒரு சாம்பிளை வைத்துக்கொண்டு எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது. ஸோ பல சாம்பிளை மறுபடியும் கலெக்ட் பண்ணி பலதரப்பட்ட பல நாடுகளுக்கு அனுப்பிச்சு, பல ஐஐடிஸ்க்கெலாம் அனுப்பிச்சு அவங்க ஒரு டேட்ஸ்லாம் கொடுத்தாங்க. அப்புறமா அந்த டேட்லாம் வைத்து பார்க்கும்பொழுது எல்லாமே வந்து ஒரு 50 வருடம் 100 வருடம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வித்தியாசம் இருந்தது. அது ஒரு பெரிய வித்தியாசம் கிடையாது. அதை வைத்துக்கொண்டு பிறகு வல்லுநர் குழு அமைத்து வல்லுநர்களுடன் கருத்து கேட்டு அதுக்கு பிறகுதான் வந்து இந்த 5000 வருடம்ன்ற ஒரு, அதாவது நம்ம சொல்கிறது வந்து கரெக்டாக இருக்கணுன்றது நம்ம தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையுடைய ஒரு பார்வையாக இருக்குது. ஸோ அப்புறமா தான் வந்து 5300 வருடம் பழமையானது இரும்பு காலம்ன்றது, அதாவது சிவகலையில் கிடைச்ச இரும்புன்னு சொல்லிட்டு நம்ம வந்து தைரியமாக பொது வழிக்கு ஆரம்பிச்சோம். இந்த விஷயங்கள்லாம் நடைபெறுவதற்கு தான் கொஞ்சம் சில காலதாமதமானது அது.
ம். ஏன்னா நம்ம மயிலாடும்பாறையில 2022ல அந்த எக்ஸ்கவேஷன்ல நமக்கு கிடைச்சத சொல்லும் பொழுது 4200 வருடங்களுக்கு முந்தைய ஒரு டெக்னாலஜி வந்து இருந்திருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லியிருந்தோம்.
ஆமாம், 4000. ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுக்கும் பழமையானது.
இப்போ வந்து இத இன்னும் பழமையானத வந்து நம்ம
இப்போது இன்னும் பழமையானது சிவகலை. இன்னும் வந்து நம்ம வந்து அகழாய்வு பண்ணும்பொழுது இன்னும் இதுக்கும் பழமையான விஷயங்கள், அதாவது இப்போ 5000 சொல்கிறது 7000 வருடங்களுக்கு கூட போகலாம்ன்றது நம்மளுடைய இதுவாக இருக்குது. இன்னும் இப்போ நடந்து கொண்ட அகழாய்வு ஏதாவது கிடைச்சிதுன்னா அது 7000 வருடம் போனாலும் நம்ம வந்து நமக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் நமக்கு.
ம். இப்ப ஒப்பீட்டளவுல பார்க்கும்போது எந்த அளவுக்கு இந்த தொல்லியல் சார்ந்த அகழ்வாய்வுகள் வந்து இந்தியா முழுக்க நடந்துட்டு இருக்குங்க சார்? அது தமிழ்நாடு எப்படி செயல்பட்டுட்டு இருக்கு?
இப்போ தமிழ்நாட்டில் வந்து இருக்கிற இந்திய துணைக்கண்டத்தில் வந்து தமிழ்நாட்டில் தான் வந்து நிறைய அகழாய்வுகள் நடக்குது. 8 இடத்துல நடக்கிறது. மிச்ச மாநிலங்கள்லாம் வந்து அவ்வளோ அகழாய்வுகள் தற்சமயம் இப்போ நடக்கலை. அது ஏஎஸ்ஐ வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பிரம்மகிரி, கர்நாடக மாநிலம் பிரம்மகிரியில் பண்ணிட்டு இருக்காங்க. துவாரகாவில் பண்ணிட்டு இருக்காங்க. துவாரகாவில் பண்ணுறது கடல்சார் அகழாய்வு. இங்கே இது பிரம்மகிரியில் பண்ணுறது வந்து அவங்க வந்து இப்போ நியோலித்திக் பீரியட்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ஏஎஸ்ஐ வந்து அது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் தான் வந்து அதிகமான அகழாய்வுகள் 8 இடத்துல வந்து அகழாய்வு பணிகள் இப்போ நடந்து கொண்டு இருக்கிறது. மேற்கொண்டு அடுத்த வருடமும் அது தொடர்வதற்கு மத்திய அரசு வந்து அனுமதி பெற்று அதை வந்து தொடர்ந்து செய்யணும்னு சொல்லிட்டு தான் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை விருப்பமாக இருக்குது.
சரிங்க சார். நம்ம கூட இணைஞ்சிருக்கோம்.
வணக்கம், நான் பாபர்பட்டிலேருந்து நவீன் பேசுகிறேன்.
ஆ, கேளுங்க, கேளுங்க.
அறிவிப்பாளர் சிறப்பு வணக்கம்.
ஆ.
அதாவது மைசூர்ல வந்து தேசிய கல்வெட்டு ஆராய்ச்சியகம் சொல்லி ஒன்று இருக்கு இல்லைங்களா? அங்கே வந்து 60,000 கல்வெட்டுக்கு மேலே தமிழ்நாட்டை சார்ந்ததுதான் இருக்குன்ற மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன். இன்னொன்று வந்து மைசூர்ல பெங்களூர்ல வந்து தேசிய மொழியியல் ஆராய்ச்சியகம்னு ஒன்று இருக்குங்களா? அதோடைய செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறத பத்தி ஒரு தகவல் சொல்லுங்க. Thanks.
மைசூரில் வந்து கல்வெட்டு அதுதான் வந்து டைரக்டரேட் ஆஃப் எபிகிராஃபி, அதாவது ஏஎஸ்ஐயோடைய அதுதான் வந்து அந்த கல்வெட்டுடைய தலைமையகம் வந்து மைசூரில் தான் இருக்குது. அங்கே வந்து தமிழ்நாட்டு கல்வெட்டுகள் பல மொழி கல்வெட்டுகள், தமிழ்நாடு, தெலுங்கு, தமிழ், தெலுங்கு, கன்னடம், சம்ஸ்கிருதம் போன்ற பல மொழி கல்வெட்டுகள் பல வந்து அங்கே வைத்திருக்கிறாங்க. அங்கே ஏன் அங்கே வச்சுருக்காங்கன்னா அங்கே இருக்கிற தட்பவெப்பநிலை. இப்போ தமிழ்நாட்டு அரசுடைய கல்வெட்டுகள் படியெடுக்கள்லாம் வந்து எங்கே வச்சுருக்காங்கன்னா ஊட்டியில் வச்சுருக்காங்க. ஸோ ஊட்டி வந்து ஒரு குளுமையான பிரதேசமாக இருக்கிறதால அங்கே வந்து அந்த தட்பவெப்ப நிலை கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறதுக்காக அங்கே மைப்படியெல்லாம் அங்கே வச்சுருக்காங்க. அதே போலவே பல மாநிலங்களில் எடுத்த மைப்படியெல்லாம் வந்து இப்போ வந்து மைசூரில் இருக்கிற டைரக்டரேட் ஆஃப் எபிகிராஃபியில் வச்சுருக்காங்க. அதை வந்து பாதுகாத்துன்னு வராங்க. இப்போ வந்து அவங்க வந்து ஸ்கேன் பண்ணி ஒரு ஒரு மைப்படியும் ஸ்கேன் பண்ணி அதை வந்து மின் உருவாக்கம் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போது டிஜிட்டலாக பண்ணிட்டு இருக்காங்க.
டிஜிட்டலா சரிங்க சார்.
இப்போது
இப்ப இந்த எபிகிராஃபி அப்படின்னு நீங்க சொன்னீங்கல்லங்க சார். குறிப்பா இந்த இந்த கல்வெட்டியல் நமக்கு என்ன மாதிரியான தகவல்கள சொல்லுது? குறிப்பாக நம்ம கோயில்களுக்கெல்லாம் போறோம். நெறைய இடத்துல பார்க்குறோம். இப்போ ஒருத்தருக்கு ஆர்வம் இருக்குன்னா, இப்ப அத பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு, இல்ல படிக்கிறதுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு? அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
தொல்லியல் சார்ந்த படிப்புகள் வந்து சென்னை பல்கலைக்கழகத்தில் நம்ம படிக்கலாம். நம்ம எம்ஏ இன் ஆர்கியாலஜி அவங்க வந்து இளநிலையில் வந்து என்ன என்ன டிகிரி வேணால் எடுத்திருக்கலாம். எம்ஏ வந்து archaeology history, archaeology and Indian ஹிஸ்ட்ரின்னு சொல்லிட்டு அந்த படிப்பு இருக்குது. டெக்கான் காலேஜில் அந்த எம்ஏ ஆர்கியாலஜி இருக்குது. அவங்க இளநிலையில் என்ன வேணால் படிச்சிருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ரெப்யூட்டட் யூனிவர்சிட்டியில் இருக்கிற படிப்புகள். கல்வெட்டு படிப்பு வந்து கல்வெட்டுன்னு சொல்கிறது நமக்கு மொழி நல்லா தெரிஞ்சிருக்கணும். அந்த மொழி தெரிஞ்சிருந்தால் நம்ம வந்து கல்வெட்டு வாசிக்கிறது ரொம்ப சுலபமான விஷயமா இருக்கும். இப்போ வந்து நம்ம சொன்ன மாதிரி ஒரு நம்ம தமிழ் மொழி வந்து தமிழ் எழுத்துக்கள் தான் வந்து வந்திருக்கு. ஒரு ஒரு காலத்தில் ஒரு ஒரு மாதிரி எழுதியிருக்காங்க. அது இப்போ வந்து அந்த காலத்து எழுத்துக்களை வந்து நம்ம வந்து கொஞ்சம் சிறிது பயிற்சி எடுத்துன்ட்டு மொழி வல்லமை நமக்கு நிறையா இருந்ததுன்னா நாமளும் வந்து கல்வெட்டு ஆய்வாளராக ஆயிடலாம் நம்ம.
ம். சரிங்க சார். சார், இப்போ பொதுவா நம்ம இந்த தொல்லியல் சார்ந்து நடந்துட்டுருக்க இந்த அகழ்வாய்வுகள், இப்போ அடுத்து நம்ம என்ன மாதிரியான அகழ்வாய்வு பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள எப்படி எடுத்துட்டு போகுதுங்க சார்? இந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தொடர்பு இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள எப்படி நம்ம கணிக்கிறது?
அதாவது அதாவது இப்போ நம்ம சொல்கிற மாதிரி இப்போ வந்து தருமபுரி மாவட்டம்னா நியோலித்திக் கல்ச்சர் தான் நமக்கு.
ம்.
இப்போ புதிய கற்கால மக்கள் வந்து வாழ்ந்திருக்காங்கன்றது நமக்கு தெள்ள தெளிவாக எடுத்துக்கூறுவதற்காக இந்த தருமபுரி மாவட்டத்தில் வந்து நம்ம வந்து அகழாய்வு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஒரு ஊர் இப்போ வந்து கொற்கை எடுத்துட்டோம். கொற்கையில் நம்ம அகழாய்வு பண்ணியிருக்கோம்.
ம்.
அங்கே வந்து துறைமுக சார்ந்த நகரம் அது. அங்கே என்னென்னலாம் இருந்திருக்கு, எப்படி மக்கள் வாழ்ந்திருக்காங்க, துறைமுகம் எப்படி இருந்திருக்கு, அங்கே வந்து அது விஷயமாக அங்கே
இல்ல. அது நான் எதுக்கு கேட்கிறேன்னா, அந்த பானை ஓடுகள் எல்லாம் பொறிக்கப்பட்டிருக்க பெயர்கள் எல்லாம் வந்து ஒரு தொடர்போட இருக்கு. அது வந்து ஒவ்வொரு இடத்துலயும் இருக்க அந்த குழுக்களுக்கு நடுவேயான தொடர்பாக இருக்கு அப்படின்ற மாரி சொல்ல.
இல்லை, பானை ஓடுகளை வந்து எழுத்துக்கள் இருக்குது, கரெக்டு தான்.
ம்.
அது வந்து இப்போ நம்ம வந்து இப்போ ஒரு பாத்திரம் வாங்கினோம்னா நம்ம பாத்திரத்தில் பேர் எழுதுறோம் இல்லையா, அதே போலவே வந்து மக்கள் வந்து ஆமாம் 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 கரெக்ட்.
ம், ம். அது அப்பையிலேருந்து வந்திருக்க பழக்கம். இல்ல அப்ப நம்ம இப்போ யோசிச்சுட்டு இருக்கோம். இப்ப தான் நம்ம பண்ணிட்டுருக்கோம்னு நெனச்சுட்டு இருக்கோம்.
ஆமாம், போயிடுச்சு.
இப்போ கொஞ்சம் அந்த பழக்கம் போயிடுச்சு.
பட்டு
பட் ஆனா நீங்க சொல்றாப்புல முன்னாடிலாம் எப்போ வேணாலும் அந்த சில்வர்ல கூட பேர் போடுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
யார் பேர் இது பண்றாங்களோ அந்த பேர் போடுவாங்க.
இப்போ வந்து நம்ம பானை ஓட்டில் வந்து அந்த ரிம் போர்ஷனில் தான் வந்து எங்கே வந்து நம்ம கண்ணில் இப்போ நம்ம எங்கே பானை இதில் எழுதுகிறோமோ அதே போலவே அந்த இடத்துல தான் அவங்களும் அந்த காலத்தில் எழுதிட்டு இருந்தாங்க.
ஆ. ஓ! சரி.
ஸோ அந்த யாருடைய இதுன்னு சொல்லிட்டு இது பண்ணுறதுக்காக தான் அந்த பானை ஓட்டுலலாம் எழுதி வச்சுருந்தாங்க. அது வந்து பானை வந்து செய்த பிறகு, அதை சுட்ட பிறகு தான் அந்த வந்து இது எழுதியிருக்காங்க, யார் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு பிளேட்டில் கூட எழுதியிருப்பாங்க.
ம், ம்.
பிளேட்டில் வந்து எந்த இடத்துல சாப்பிட்றோமோ அந்த இடத்துல வந்து எழுதியிருப்பாங்க. இது வச்சு வந்து அந்த யார் இருந்தாங்க, அவங்க எப்படிப்பட்ட பேர்கள்லாம் வச்சுருந்தாங்கன்றது நமக்கு தெரிய வருது. அப்போது
சரிங்க சார். இப்போ நம்மளும் பார்த்தீங்கன்னா, கொற்கையில ஒரு அகழாய்வு பண்ணிட்டுருக்கோம். கொற்கையில நம்ம என்ன மாதிரியான அகழாய்வு பண்றோங்க சார்? என்ன மாதிரியான நோக்கத்தோட செஞ்சுட்ருக்கோம்?
அதான் கொற்கை வந்து ஒரு துறைமுக நகரமாக இருந்திருக்கு. ஸோ அங்கே வந்து எப்படிப்பட்ட துறைமுகம், எப்படிப்பட்ட அந்த வாழ்வியல் வச்சுருந்தாங்க மக்கள், அப்புறமா அங்கே என்னென்னலாம் வந்து மக்கள் பயன்பட்டு இருக்காங்க. இப்போ அங்கே வந்து சங்கு சங்கு வளையல்கள்லாம் நிறைய கிடச்சிருக்கு, சங்கு இண்டஸ்ட்ரியெல்லாம் கிடச்சிருக்காங்க, சங்கு வளையல் இண்டஸ்ட்ரியெல்லாம் கிடச்சிருக்கு. ஸோ இது எல்லாமே இப்போ என்னென்ன புது விஷயம் என்னென்னா, இப்போ பொருணை அருங்காட்சியகம்னு சொல்லிட்டு தமிழ்நாடு தொல்லியல் துறை வந்து ஒரு பெரிய ஒரு அருங்காட்சியகத்தை வந்து திருநெல்வேலியில் வந்து கட்டின்னு இருக்காங்க. அது கூடிய விரைவில் வந்து முதல்வர் வந்து திறந்து வச்சிருவார். ஸோ அந்த ஒரு அருங்காட்சியகத்தில் கொற்கை, ஆதிச்சநல்லூர், சிவகலை, கொற்கை, ஆதிச்சநல்லூர், சிவகலை இந்த 3 அகழாய்வில் கிடைத்த பொருட்களை வந்து அந்த இடத்துல ஒரு ஒரு பிளாக்ல வச்சு அதை வந்து காட்சிப்படுத்த போகிறாங்க.
ம். அங்க
இன்னும் ஒரு சில மாதங்களில் வந்து இது பண்ணி நிறைவடைஞ்சிரும். அது வந்து மக்கள் வந்து பார்க்கலாம் அதை.
சரிங்க சார். இப்ப இந்த குறிப்பாக நீங்கள் சொன்னாப்புல இந்த அகழ் வைப்பகங்கள், அது மியூசியம்ஸ், இதை போய் பார்க்குறதோட அவசியம் என்ன, குழந்தைகளுக்கு அவற்றை காட்டுவதோட முக்கியத்துவம் என்னன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
ஆமா.
நம்ம எங்கெங்கெல்லாம் போய் பார்க்கணுன்னா, இப்போ இன்னும் சம்மர் இன்னும் கொஞ்ச நாள் வரப்போகுது, லீவ் இருக்க போகுது நிறைய பேருக்கு, எங்கெங்கேயோ போகிறாங்க.
ஆமா.
ஆனால் இந்த மாதிரியான அகழ்வைப்பகங்களுக்கு குழந்தைகளை கூட்டிகிட்டு போகிறதோட முக்கியத்துவம் என்ன? இப்போ தருமபுரினா எங்கே போகலாம்? கிருஷ்ணகிரி நம்ம பகுதியில் இருக்கிறவங்க, அப்புறம் தமிழ்நாடு முழுக்க இப்போ குறிப்பாக கீழடியில் ஒரு புது அகழ்வைப்பகம் ஒன்று நம்ம திறந்துருக்குறோம்.
ஆ. ஆமா.
இந்த மாதிரியான இடங்களுக்கு போகும்போது குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுப்பாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவது மியூசியம்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம மக்கள் எப்படி வாழ்ந்திருக்காங்க, நம்ம அமைச்சர் முதலே சொல்லியிருந்தாரு. நம்மோட கை எவ்வளோ தூரம் பின்னாடி போகுதோ, அவ்வளோ தூரம் வந்து அம்பு வந்து முன்னாடி போகும்னு சொல்லிட்டு நம்ம அமைச்சர் சொல்லியிருந்தாரு. அதுபோல வந்து நம்ம வந்து எப்படி வாழ்ந்திருக்கோம்ன்றது வந்து நம்ம மியூசியத்தில் தான் நம்ம வந்து கண்டு பார்க்க முடியும். ஏன்னா சங்கு வளையல்கள் இருக்கும், காசுகள் இருக்கும், பழைய கற்கால கருவிகள் எப்படி யூஸ் பண்ணியிருப்பாங்க, எல்லாமே வந்து அது வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நடுகற்கள் எப்படி அந்த காலத்தில் எந்த ஒரு டெக்னாலஜியும் இல்லாமல் ஒரு பெரிய கல்லை எப்படி வச்சு வெட்டி எடுத்து எப்படி வந்து அதில் எழுதி எல்லாம் பண்ணியிருப்பாங்கன்றது வந்து அங்கே போய் பார்த்தா தான் அந்த பிரமிப்பு நமக்கு தெரியும். பசங்களுக்கு வந்து நாம் யாருன்ற ஒரு உணர்வு வந்து அவங்களுக்கு வரும். எல்லாமே வந்து இப்போ என்னென்னா அந்த வெளிநாட்டு மோகத்தில் மக்கள் வந்து ரொம்ப போயின்னு இருக்காங்க. அது இல்லாமல் இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டில் நம்ம தமிழ் சமூகம் வந்து இப்படி வந்து இருக்கு. இப்போ வந்து தஞ்சை பெரிய கோவில், இப்போ தஞ்சாவூர் போனீங்கன்னா தஞ்சை பெரிய கோவில் அவசியம் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அது மாதிரி கல்லணை வந்து அந்த காலத்திலே வந்து நீர் மேலாண்மைக்காக ஒரு டேம் ஒன்று கட்டியிருக்காங்க. கங்கை கொண்ட சோழபுரம், இது பல கட்டிடக்கலைகளில் சிறந்து விளங்கின. அப்புறம் மதுரை போனால் திருமலை நாயக்கர் மஹால், அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தூணும் வந்து பெரிய ஒரு விஷயமா இருக்கும். நம்ம தருமபுரியை பொறுத்த வரைக்கும் மியூசியம் வந்து ஒரு முக்கியமான ஒரு பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்குது மியூசியம். அப்புறமா வந்து இங்கே வந்து பெண்ணகரம், அந்த நம்ம ஒகேனக்கல் போகிற வழியில் பெண்ணகரத்தில் பெருங்கற்கால ஈமச்சின்னங்கள், பொங்குநத்தம்ன்ற ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து நிறைய ஈமச்சின்னங்கள்லாம் இருக்குது. எப்படி அவங்க மக்கள் புதைச்சிருக்காங்க, எப்படி அதை வந்து இது பண்ணியிருக்காங்கன்ற விஷயங்கள்லாம் அங்கே போனால் நமக்கு தெரியும். அதியமான் கோட்டையில் இருக்கிற சென்றாய பெருமாள் மேலே வந்து ஒரு 16ஆம் நூற்றாண்டு ஓவியங்கள்லாம் அங்கே வரைஞ்சிருக்காங்க. இன்னும் வந்து அது அழியாமல் இருக்குது. ஸோ அவங்க எப்படி அதெல்லாம் பண்ணியிருப்பாங்கன்ற விஷயம் வந்து நமக்கு அங்கே போனால் தான் தெரியும். அப்புறமா வந்து கோவில் போனால் கூட நம்ம என்ன பண்ணணும்னா, கோவில் போயிட்டு நம்ம என்ன சாதாரண என்ன பண்ணுவோம், விளக்கேற்றுவோம்.
ம்.
விளக்கேற்றிட்டு அந்த கை வந்து கொஞ்சம் எண்ணெய் பிசுறாக இருந்தால் பக்கத்தில் இருக்கிற சொர சொர இருக்கிற கல்லை வந்து நம்ம தடவி விட்டுருவோம். அப்படி பண்ணால் அது ஏன்னா அது ஒரு கல்வெட்டு இருக்கலாம் அங்கே, நமக்கு தெரியாது. ஸோ நம்ம ஒரு 10 பேர் அந்த எண்ணெய் பிசு தடவும் போது என்ன ஆகும்னா அந்த கல்வெட்டே மறைஞ்சிரும். ஸோ அதுமாரி பண்ணாமல் வந்து ஒரு என்ன சொல்கிறது, பாதுகாப்பாக ஒரு ஒரு கல்வெட்டும் நமக்கு வந்து ஒரு நம்முடைய வரலாறை வந்து ஒரு ஒரு எழுத்தும் வந்து சொல்லுவது.
ம்.
நம்ம வரலாறு நமக்கு தெரியலன்னா நமக்கு அப்புறமா வரலாறு நமக்கு நம்ம சொல்லக்கூடிய வரலாறு எதுவுமே இருக்காது. அப்புறமா நாமளும் ஒரு அடிமைத்தனமான ஒரு வாழ்வில் தான் நம்ம வந்து போய் நிற்போம் அது கடைசியில்.
கண்டிப்பாக நீங்கள் சொன்னாப்புல போய் பார்க்குறது மட்டும் இல்லை, அந்த தொல்லியல் சின்னங்களை பாதுகாக்கிறதுலையும் நம்மளோட பொறுப்புணர்வு ரொம்ப அவசியமானது.
ம். ஆமாம்.
நீங்கள் சொன்னாப்புல எங்கே போனாலும் சரி, நீங்கள் சொன்னாப்புல இந்த மாதிரியான பழமையான சின்னங்களுக்கோ கோயில்களுக்கோ ஒரு சித்தனவாசலாக இருக்கலாம், இந்த மாதிரி இடங்களுக்கு போனோம்னா அந்த அகழ்வாய்த்துறையில் இருக்கிறவங்க சொல்கிறத நம்ம கொஞ்சம் கேட்டு அதை வந்து ஃபாலோ கண்டிப்பாக பண்ணணும்.
ஆமாம். கேட்டு.
நம்மளால் அந்த சின்னங்களுக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது. அமைச்சர் சொன்ன மாதிரி நம்ம கை எவ்வளோ தூரம் பின்னாடி போகுதோ நம்ம அம்பு அவ்வளோ தூரம் முன்னாடி போகுன்ற மாதிரி நம்மளோட பழமையை தெரிந்துக்கிறது மூலமாக தான் நம்ம வந்து நம்மளோட புதிய பாதையும் வகுக்க முடியும். அந்த தொன்மை தான் நமக்கான அடித்தளமாகவும் அமையுது. அந்த மாதிரியான நிறைய முக்கியமான தகவல்களை தமிழ்நாடு முழுக்க நடந்துகிட்ருக்க இந்த அகழ்வாய்வு குறித்த இப்போ நடந்துகிட்ருக்க விஷயங்களையும் நிறைய சொன்னீங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்றதுக்கு மிக்க நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
தொல்லியல் சார்ந்த பல தகவல்களை விளக்கினார் தொல்லியல் துறை அலுவலர் ஆர் வெங்கடகுரு பிரசன்னா அவர்கள். உடன் இணைந்து நிகழ்ச்சியை நெறிப்படுத்தினார் எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்கள்.